Hello all, Karthigai Deepam special pori urundai எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அதே மாதிரி குயிக்காகவும் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கான தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டிங்கன்னா அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு வந்து பொரி எடுத்து வச்சுக்கோங்க. பொரியில் அந்த தூசு மண்ணெல்லாம் எதுவும் இல்லாமல் சலிச்சு புடச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துட்டிங்கன்னா அதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது கொஞ்சமாக சுக்கு தூளும் ஏலக்காவையும் நான் இடித்து வச்சுருக்கேன். ஏலக்காய் பவுடர் மாதிரி இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. தேங்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கீனி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் தண்ணியும் இன்னொரு பவுலில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் சேர்த்து வச்சுக்கோங்க. இப்போது வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாம் அடுப்பில் வச்சு. அடுத்தது நெய் சேர்த்துட்டு அதில் தேங்காவையும் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காவை ரொம்ப கருக விட்டுறாமல் அந்த ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இது வந்து கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் வெல்லம்லாம் கரைஞ்சதுக்கப்புறம் அது தனியாக வடிகட்டி அதுக்கப்புறம் திரும்ப ஒரு தடவை அந்த கடாயில் சேர்த்துக்கோங்க.
இந்த பொரி உருண்டை.
பண்ணுறதுக்கு இந்த பாகு பதம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அதனால இந்த கொதிச்சு வரும்போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு மூணு சொட்டு விட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கையால் எடுத்து உருட்டும் போது நல்லா உருண்டு திரண்டு வரணும். அது மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டான பக்குவம்னு அர்த்தம். இந்த டைமில் எடுத்து வச்சிருக்கிற அந்த சுக்கு பொடியும் ஏலக்காயும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பொரியும் சேர்த்துக்கலாம். அப்புறம் வதக்கி வச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு குயிக்காக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடு இருக்கும்போதே கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டு நல்லா இந்த பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். ஆறிடுச்சு அப்படின்னா பிடிக்க வராது. அதே மாதிரி ரொம்ப ஆறிடுச்சு அப்படின்னாலும் நம்ம அதை எடுத்து பிடிக்கும் போது அந்த பொரிலாம் அப்படியே நொறுங்கிடும். அதுவும் கரெக்டாக வந்து பார்த்து பிடிக்கணும். ரொம்ப ஆறிடுச்சு பிடிக்க முடியல அப்படின்னா லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. ஸ்லோவில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க, நல்லா வந்துடும். இதை வந்து நமத்து போயிடாமல் ஈரப்பசை இல்லாத ஒரு நல்ல ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா அது நமத்து போகாமல் இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு சில்வர் பாக்ஸில் அடியில் நியூஸ் பேப்பர் போட்டு மேலே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னாலும் அது வந்து நமத்து போகாமல் நல்லாயிருக்கும்.